அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வெல்கம் பேக் டு உளவன உலகம் வாங்க நாம் இன்றைக்கு மற்றமொரு நல்ல ஒரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு செங்கல்பட்டு சாலவாக்கம் ஸ்டேட் ஹைவேயிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க உத்தரமேரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் செங்கல்பட்டுலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலம் வந்து அமைஞ்சிருக்கு நம்ம தாம்பரத்தில் வந்து பார்த்தோம்னா தோராயமாக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் ப்ளேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம் ரெட் சாயில் செம்மண் நிலம் இந்த நிலத்தில் கிணறு ஃப்ரீ பி சர்வீஸ் போன்ற எந்த ஒரு வசதியும் இல்லை ப்ளேன் லேண்டு சிமெண்ட் ரோடு முகப்பில் அந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க அன்ரோட் ப்ராப்பர்ட்டி சிமெண்ட் ரோடு முகப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பண்பாட்டிற்கு அல்லது பண்ணைகள் அமைப்பதற்கு இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அல்லது ஒரு தொழில் சம்பந்தமான பயன்பாட்டிற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இதே போன்ற விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு நமது சேனலை நீங்கள் தொடர்பு உள்ளுங்கள் இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே அந்த பெல் பட்டனையும் மறுத்துங்க விற்பனைக்கு வந்து உள்ள நிலத்தோட மொத்த பரப்பளவு நாற்பத்தாறு சென்ட்டு இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு முப்பத்தாறாயிரம் ரூபா சொல்கிறாங்க இந்த பிரைஸ் வந்து ஸ்லைட்டில் நெகோஷியபிள் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தினே நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விளைபரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசியின் வந்து வீடியோ ஸ்க்ரீனில் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கோம் மேலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு எண் வந்து வீடியோ ஸ்க்ரீனில் லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கோம் மேலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் மேலும் உரங்களுக்கு நீங்கள் இந்த எண்ணை தொடர்பு விழுங்கள் நீங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகில் ஆன் ரோட்டில் ஒரு சம்மன் நிலம் வாங்குறது பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்